சிவன் மலை உத்தரவு பெட்டியில் இப்போ பாருங்கள், பொருள் மாற்றம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஏழு மாதங்களுக்கு பிறகு நடந்திருக்கும் பொருள் மாற்றத்தால் கும்பராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களும் தாக்கங்களும் என்ன? இந்த மாதம் பொருள் மாற்றம் நடந்திருக்கு இல்லையா? அதே போல் உங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இந்த மாதம் அமைஞ்சிருக்கு, இந்த ஒரு கிரக நிலைகளால் என்ன ஒரு மாற்றங்களும் தாக்கங்களும் உங்களோட வாழ்க்கையில் ஏற்பட போகுது அப்படிங்கிற ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். கும்பராசி அன்பர்கள் பிடித்தவங்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்வீங்க, அன்பாக பழகக்கூடியவங்களா இருப்பீங்க. ஆனால் பிடிக்காதவங்களை பற்றி எந்த ஒரு விஷயத்தையும் சிந்தனை செய்ய மாட்டீங்க, எளிதில் அவங்கள நெருங்கவும் மாட்டீங்க, நெருங்க விடவும் மாட்டீங்க. பழகக்கூடிய நண்பர்களின் குணங்களை துல்லியமாக எடை போடக்கூடிய திறமை கும்பராசி அன்பர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். ஆடம்பரத்தை தவிர்த்து சிக்கனத்தை கடைபிடிக்கக்கூடிய நபர்கள் தான் நீங்கள். சேமிக்கும் குணம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே வீண் பண்ண மாட்டீங்க. உங்களுடைய வசதிக்கேற்ப உங்களோட பொருளாதாரத்தை நீங்களாக பெருக்கிக்குவீங்க. உங்களோட வாழ்க்கையில் எப்பொழுதுமே, அதுவும் பிற்பகுதி பாருங்கள், நல்லபடியாக அமையும். அதே போல் இந்த கும்பராசி அன்பர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் திறமையாக செய்யக்கூடியவங்களாக இருப்பீங்க. ஒரு காற்று ராசி அப்படிங்கிறதுனால சில நேரத்தில் நிலையற்ற தன்மையை நீங்கள் உணர்வீங்க. உங்ககிட்ட மனிதாபிமானம் கூட அதிகமாக இருக்கும். மற்றவங்களோட துயரத்தில் உதவுறதுக்கு நீங்கள் முன் வரக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே கடின உழைப்பு, புத்திசாலித்தனம், திட்டமிட்டு செயல்படுறது செயல்படுறது இது எல்லாமே ரொம்பவுமே சிறப்பான குணங்கள் கும்பராசி அன்பர்கள் உங்ககிட்ட இருக்கிறது. அதுவும் சனி பகவானை நீங்கள் ராசி அதிபதியாக கொண்டு இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலுமே நீதி, நேர்மை, கடமை, கண்ணியம் தவறாமல் நடக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, என்ன விஷயத்தில் நீங்கள் முன்னேற்றம் அடைய போகிறீங்க, அதே போல் பாதகமாக வர விஷயத்தை எப்படி தவிர்க்கலாம், நன்மை அடைய நீங்கள் என்ன செய்யணும், இது பற்றின ஒரு முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கும்பராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில் எல்லா விதத்திலுமே நன்மை அடைய நீங்கள் சனிக்கிழமையில் சிவபெருமான் வழிபாடு செய்கிறது ரொம்பவுமே சிறப்பான ஒரு விஷயங்க. சிவபெருமானை தொடர்ந்து மனமாற வழிபட்டுட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கும். நன்மை உங்களோட வாழ்க்கையில் வர தொடங்கும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காமல் மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவனின் பரிபூர்ண அருளாலும் உங்களுக்கு பாருங்கள் எல்லாமே நல்லதாக நடக்கும். உங்களோட வாழ்க்கையில் இனி வரக்கூடிய எல்லாமே நல்லதாக அமையும். சிவபெருமானின் பரிபூரண அருளும் கிடைக்கப்பெற்று நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல் உங்களோட சொந்த ஜாதகத்தில் கிரக அமைப்பு எப்படி இருக்குது, அதனால் என்ன மாற்றம், ஏன் இந்த தடை தாமதம் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா இன்னுமே சிறப்பான முன்னேற்றத்தை பெற முடியும். அதுக்கு தான் டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சுக்கோங்க. எல்லா வகையிலுமே உதவியாக இருக்கும். இந்த நம்பரை பயன்படுத்திக்கோங்க, தவற விட்டுறாதீங்க இந்த வாய்ப்பை. வாங்க நாம இப்போ உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளும் அதனால் ஏற்பட்டிருக்கும் அமைப்பும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல உங்களுக்கு கிரக நிலை எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசியில் அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூணு நட்சத்திரங்களும் இருக்குது. இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் சனி பகவான் வந்து வக்கர இயக்கத்தில் ராகுவோடு இணைஞ்சிருக்கிறாரு.
பஞ்சமஸ்தானத்தில் குருவும் கலசரஸ்தானத்தில் சுக்கிரனும் கேதுவும் இருக்காங்க. அஷ்டமஸ்தானத்தில் சூரியனும் பாக்கியஸ்தானத்தில் செவ்வாயும் மற்றும் செவ்வாய் கூட புதனும் இணைந்து இருக்கக்கூடிய அமைப்புகளில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது எட்டாம் தேதி அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் அதிசாரமாக ரணருண ரோகஸ்தானத்துக்கு வந்துட்டார். பத்தாம் தேதி அன்னைக்கு கலசரஸ்தானத்தில் இருந்த சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்துக்கு வந்துட்டார். இப்போது பதினேழாம் தேதி அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருந்த சூரியன் பாக்கியஸ்தானத்துக்கும், இருபத்தி ஏழாம் தேதி பாருங்க பாக்கியஸ்தானத்தில் இருந்த செவ்வாயும் புதனும் தொழில் ஸ்தானத்துக்கு மாற்றம் அடைஞ்சு வருவாங்க. இந்த ஒரு கிரக அமைப்பு உங்களோட வாழ்க்கையில சில மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தும். இந்த ஒரு கிரக நிலையாலும் கிரக நிலை மாற்றத்தாலும் கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்தா, இந்த மாதம் நீங்கள் நினைக்கிற காரியங்கள் நடந்து முடிகிறதுல கொஞ்சம் தாமதமான நிலை வரலாம். தேவையற்ற மனசஞ்சலம் இதனால வரும். யாரையும் நேருக்கு நேராக எதிர்க்காம அனுசரித்து போகிறது நல்லது. அதுவும் தொழில் வியாபாரம் விஷயமெல்லாம் கவனமாக இருக்கணும். மெத்தனமான போக்கு இருந்தாலும் கவனமாக முன்னெச்சரிக்கையாக செயல்பட்டால் பண வரவை நீங்கள் அதிகரிக்க முடியும். கவனமாக வச்சுக்கோங்க. புதிய வாடிக்கையாளர்கள்கிட்ட நிதானமாக பேசி உங்களோட வியாபாரத்தை பெருக்கிறது நல்லது. எடுத்தமோ கவுத்தமோன்னு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பாருங்கள், வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் யாரையும் எதிர்த்துக்காம கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. உங்களோட வேலை நல்லபடியாக இதனால் நடந்து முடியும். கலைத்துறையில் இருக்கிறவங்க கூடுதலாக இப்போ உழைக்க வேண்டிய சூழல் வரும். அரசியல் துறையில் இருக்கிற நீங்கள் உங்களோட மேலிடத்துடன் எந்த ஒரு கருத்து வேற்றுமையும் உண்டாக்கிக்காதீங்க. கொஞ்சம் அனுசரித்து செல்கிறதும் அவங்க சொல்கிற கட்டளைக்கு ஏற்ப உங்களோட பணிகளை செய்கிறதும் நல்லது. மீறி நடந்தால் சில பாதிப்பு வரும், கவனமாக இருங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் விளையாட்டு போட்டியில் கலந்துக்கிறவங்களும் தான் கவனமாக இருக்கணுங்க. உங்களோட பாடத்திட்டத்தை படிக்கிறதுல கூடுதல் கவனம் செலுத்துங்க. ஏன்னா இப்போது பாட விஷயத்தில் கவனம் செலுத்தினா நல்ல மதிப்பெண்ணை நீங்கள் பெற முடியும். உங்களோட ஆசிரியர்கள்கிட்ட பேசும்போது கூட நிதானமாக பேசுங்க. பெற்றவங்ககிட்டையுமே கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. அவங்களோட அரவணைப்பும் அன்பும் உங்களுக்கு கல்வியில் நல்ல ஒரு அமைப்பு கொடுக்கும். அதனால் இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. நிதானமாக உங்களோட கல்வி விஷயத்தில் செயல்படுங்க. கும்பராசியில் இருக்கக்கூடிய மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன அமைப்பு வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல அவிட்டம் மூணு நாலாம் பாதம். இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு பாருங்கள், இந்த மாதம் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை வரலாம். கொஞ்சம் கவனமாக நீங்கள் செயல்படணும். பிள்ளைங்கிட்ட அன்பாக பேசி பழகிறது நல்லது. பாதியில் நின்ன காரியத்தை கூட விரைவாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல், தன்னம்பிக்கை, தைரியம் உங்களுக்கு இப்போ உண்டாகும். அதுக்கப்புறம் சதயம் நட்சத்திரக்காரங்க, இந்த மாதம் கடினமான வேலையுமே ரொம்பவுமே எளிதாக நீங்கள் செஞ்சு முடிக்க போகிறீங்க. மன தைரியம் அதிகரிக்க போகுது. பல யோகமான அமைப்பும் வரும். வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டால் நல்லது. நினச்ச காரியத்தை செய்து முடிக்கிறதுல வேகம் காட்ட போகிறீங்க. உங்களுடைய புத்தி சாதுரியத்தால் பாருங்க, உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய எந்த ஒரு தடைகளையுமே தாண்டி முன்னேறக்கூடிய அமைப்பு இப்போ உங்களுக்கு உண்டாகியிருக்கு. அதுக்கப்புறம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்த ஒரு பிரச்சனையுமே நீங்கள் துணிச்சலோடு எதிர்கொள்ள போகிறீங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு கண்மூடித்தனமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் விழிப்புணர்வோடு செஞ்சால் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் பெற முடியும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நல்ல ஒரு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு இப்போ வந்திருக்கு. அதனால் தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டால் நன்மையை நீங்கள் உண்டாக்க முடியும். இந்த மாதம் வரக்கூடிய நன்மைகள் அதிகரிக்கவும் தீமைகள் உங்களை விட்டு விலகவும் இந்த ஒரு விஷயத்தை பரிகாரமாக பண்ணுங்கள். ஸ்ரீ சரபேஸ்வரரை ஞாயிற்றுக்கிழமையில் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் எல்லா தடங்களும் உங்களை விட்டு நீங்கும், காரிய வெற்றி ஏற்படும். சரபேஸ்வரரை தொடர்ந்து வழிபட்டு வருவதால் உங்களோட வாழ்க்கையில் பாருங்கள் நன்மையை நீங்கள் பெறுவீங்க. கும்பராசிக்காரங்க அப்படின்னு சொன்னாலே சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டு இருக்கிறதுனால மனிதநேயமிக்க நபர்களாக நீங்கள் இருப்பீங்க. மற்றவங்களோட உணர்வுக்கு அதிகமாக முக்கியத்துவமும் மற்றவங்களோட உணர்வுக்கு அதிகமாக மதிப்பளிக்கக்கூடிய தன்மையும் உங்ககிட்ட இயல்பாகவே நிறையவே இருக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய உத்தியோகஸ்தர்களாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களோட மேலிடத்துக்கிட்ட நீங்கள் நல்ல பேரும் பாராட்டும் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதம் உங்களோட வேலையில் முழுமையாக கவனம் செலுத்தணும். எந்த ஒரு கவன சிதறலும் வராமல் பார்த்துக்கோங்க. அப்படி இருந்தால் நன்மையுமே நீங்கள் பெற முடியும். அதிக சலுகையும் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த வேலையில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் அமையும். அதனால் வரக்கூடிய வாய்ப்பை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலைப்பளு அதிகமாக இருந்தாலுமே மனம் தளராமல் அதை கரெக்டாக கவனமாக செய்யுங்க. நன்மையை நீங்கள் பெறுவீங்க. வேலைப்பளு அதிகரித்தாலுமே அதை நீங்கள் சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் இப்போ இருக்குது. அதை நீங்கள் கவனமாக செய்யணும். செஞ்சால் நன்மையுமே பெற முடியும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், அதிகமாக கொள்முதல் இப்போ செஞ்சு வச்சுக்கிறது நல்லது. நடபாதை வியாபாரிகளுக்கு பாருங்கள், வழக்கத்தை விட நல்ல ஒரு லாபமும் கிடைக்கும். வாடிக்கையாளர்கள்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து பழகிறது நல்லது. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் சொந்த வீடு மனை இல்லாமல் தவித்தவங்களுக்கு ரொம்ப நாளாக சொந்தமாக வாங்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். உங்களோட ஆசை கனவு இப்போ நனவாகக்கூடிய வாய்ப்பு வரும். அதற்கான வழிகள் பிறக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். சொந்த வீடு மனை இல்லாதவங்க இல்லாமல் தவிச்சவங்களுக்கு நல்ல வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் இப்போ அமைஞ்சிருக்கு. அதற்கான வங்கி கடன் கூட கிடைக்கும். நீங்கள் கேட்ட இடத்துலேருந்து பணம் வந்து சேரும். இப்போ பத்திரப்பதிவு பண்ணுவதற்கான வாய்ப்பு கூட வரும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நீங்கள் இப்போ எதிர்பாலினத்திற்கிட்ட பழகும் பொழுதுலாம் கவனமாக பழகணுங்க. தேவையற்ற கிசு கிசு வரலாம். நீங்கள் இதை தவிர்த்தா தப்பிக்க முடியும். மாணவர்களுக்கு நினைவாற்றல் இப்போ அதிகரிக்கும். நல்ல மதிப்பெண்களை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால தான் பாடத்திட்டத்தில் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்கிறோம். மேலும் நீங்கள் சிவபெருமானையும் சனிக்கிழமையில் சனீஸ்வர பகவானையும் தொடர்ந்து வழிபடுங்க. ஏன்னா சனி பகவான் உங்கள் ராசி அதிபதிங்கிறதுனால நீங்கள் தொடர்ந்து சனிக்கிழமையில் சனி பகவானை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகளை பெற முடியும். சனிக்கிழமையில் நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி சாதம் காகத்துக்கு உணவாக வைங்க. இந்த ஒரு விஷயம் உங்களோட வாழ்க்கையில் சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். சனி பகவானின் பரிபூர்ண அருளையுமே உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இதனால் ஏற்படும். சனி பகவான் மற்றும் சிவபெருமான் இந்த இரண்டு இறைவனின் அருளால் கும்பராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில் எல்லா விதத்திலுமே நன்மை பெற்று நலமுடன் வாழக்கூடிய யோகத்தை பெற்று சிறப்பான முன்னேற்றம் பெற வாழ்த்துக்களையும் இறைவனிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் கும்பராசியாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.